ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகாபரிவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய தமிழ் குரோதி தமிழ் புத்தாண்டு பலன். பன்னிரண்டு ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி ஒரு பொதுவான பலனை கொடுக்க போறோம். தொடர்ந்து நம்ம குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம், அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சிக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் பண்ணிருக்கீங்க, நிறைய பேர் நிறைய எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, ஒரு சில பேர் ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி வரப்போகுது, இந்த வருஷத்துல பன்னெண்டு ராசிக்கும் எப்படி யோகமா கொடுக்க போறாரு, இதுல ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறோம். பொதுவாக இந்த வருஷம் என்னதுல பிறக்குது, விருட்ச லக்னத்துல இந்த வருஷம் பிறக்குது. ராசி என்ன ராசி, மிதுன ராசி, மிருகசீரத்துல பிறக்குது. பொதுவா பாருங்க, எட்டாவது ராசியில இந்த வருஷம் பிறக்குதுங்க. காலபுருஷனுக்கு விருட்சக லக்னத்துல எதிர்பாராத திடீர் மாற்றங்கள் உலக ரீதியில நிறைய விஷயத்த பார்க்கலாம். செவ்வாய் ராஜா வராரு, சனி பகவான் மந்திரியா வராரு. செவ்வாய்னா நெருப்பு கிரகம். அப்ப நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்த உலக ரீதியில பார்க்கலாம். பூகம்பம், போலீஸ், ராணுவம், நிறைய விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட தடைகள், இது எல்லாமே இந்த வருஷத்துல பார்க்கலாம். இதான் இந்த வருஷத்துல பஞ்சாங்கத்துல குறி குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா குரோதி தமிழ் புத்தாண்டு, குரோதிலே பேர் இருக்கு பாருங்க, அது பேரே ஆக்ரோஷமான பேரு. அப்ப பஞ்சாங்கத்துல என்ன குறிப்பிட்டாங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்கும், மழை தேவையான மழை பெய்யாது அப்படின்னு பஞ்சாங்கத்துல கொடுத்திருக்காங்க. அது உலகத்துக்கு கொடுத்திருக்காங்க. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்ன ஒரு பலனை கொடுக்க போறாரு இந்த வருஷத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷம் தமிழ் புத்தாண்டுங்கிறது பாருங்க, இந்த பொதுவா தமிழ் புத்தாண்டுங்கிறது எந்த கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க, நாலு கிரகத்தை வச்சு மையமா இருப்பாங்க. குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இதுதான் ஒவ்வொரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். இந்த கிரகத்தை மையமா வச்சுதான் இந்த பொது பலனை எடுப்பாங்க. இந்த வருஷம் இப்படி இருக்கும், இதுல நல்லா இருக்கும் இந்த ராசிக்குன்னு சொல்லுவாங்க. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல இன்னொரு ஸ்பெஷலான ஒரு பலன் எடுக்க போறேன்னா, இந்த நாலு ராசி சொன்னேன் பாத்தீங்களா, குரு பகவான், சனி பகவான், ராகு, கேது. இது போகக்கூடிய நட்சத்திரத்துக்கு ஒவ்வொரு விதம் பலன் பலனை நம்ம எடுக்க போறோம். அது இல்லாம இந்த வருஷத்துக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு என்னென்ன பலன் இருக்க போகுது இந்த பன்னிரெண்டு ராசியும், இதை பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகரம் ராசி கால புருஷனுடைய பத்தாவது ராசி தான் இந்த மகரம் ராசி.
இப்ப மகர ராசியில பிறந்துட்டா அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? பயங்கரமான சிந்திக்கக்கூடிய ராசி மகர ராசியை சொல்றாங்க. மகர லக்னமா இருந்தாலும் சரி, மகர ராசியா இருந்தாலும் சரி, இவங்களுடைய லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசியை சொல்றாங்க. ஏன்னா இது ஸ்தர ராசி. சர ராசினா வேகமாக இயங்கக்கூடிய ராசி. எந்த ஒரு விஷயம் கொடுத்தாலும் வேகமான ஒரு குணம் இந்த மகர ராசி என்பவர்கிட்ட இருக்கும் சார். எல்லாரும் மகர ராசி சோம்பேறின்னு சொல்லக்கூடாது. இவங்க எப்போதுமே வீரம், விவேகம், நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் எல்லாமே மகர ராசி என்பவர்கிட்ட இருக்குங்கிறாங்க. ஏன்னா இதோட அதிபதி யாரு? சனி பகவான். அங்க யாரு உச்சமாகிறார்? செவ்வாய் பகவான். அப்ப இவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? தைரிய குணம் இருக்கும். அவ்வளவுதான் மகரம். இவங்க ஒரு விஷயத்த நினைச்சிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடைஞ்சிருவாங்க. மகர லக்கணம் சரி, மகர ராசியா இருந்தாலும் சரி, அவங்க ஒரு லட்சியவாதின்னு சொல்லணும் மகரத்துல பிறந்தவங்க. இவங்க எதுலையுமே ஒரு முடிவு எடுத்தா பின் வாங்க மாட்டாங்க, அனாவசியம் செலவு பண்ண மாட்டாங்க, வீண் செலவு பண்ண மாட்டாங்க. சேமிப்புல ரொம்ப கெட்டியானவங்க யாருன்னா மகர ராசியா சொல்லணும். ஏன்னா இது நில ராசி. இல்லைன்னா சேமிப்பை நிறைய பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். வீண் செலவு பண்ண மாட்டாங்க. ஒரே நிலையா குணம் இருக்கும் அவங்களுடைய குணங்கள். இப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய புத்தாண்டு பலன், தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எது மாதிரி ஒரு அனுகூலத்தை கொடுக்க போறது? குரோதி ஆண்டு உங்களுக்கு யோகமா இல்ல அபயோகமா? எல்லாருமே இந்த தமிழ் புத்தாண்டை நோக்கி தான் நிறைய பேர் நம்ம அந்த பலன் வரும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அது இல்லாம நம்முடைய மகர ராசி என்பது நம்முடைய சேனல் பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே மகர ராசிக்காரங்க தான். நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, நமக்கு நிறைய ஜாதகமும் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்ம நம்முடைய சேனலை பாக்குறாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கொஞ்சமாச்சும் துன்பத்தை மறக்கணும், அவங்க இன்பமாகணும். அதான் எங்களுடைய நோக்கமே. யாருமே, நான் பொதுவா சொல்றேன், எல்லா ராசிகரும் சரி, எல்லா ராசியுமே ஒரு கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினை காலம் வரும்போது அந்த கர்ம வினையை தாண்டி தாங்க வரணும். அதை தாண்டினா வர முடியாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது எதுல இருக்குன்னா பரிகார முறையில இருக்குது. நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய ஒரு ஸ்தலத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த கிரகத்துடைய பாதிப்பு வந்தா இந்த கடவுளை வழிபாடு பண்ணும்போது இந்த பிரச்சனை சரியாகுங்கிறாங்க. அது மட்டும் கொடுக்கல பரிகாரத்துல. கிரகத்திலேயே பாத்தீங்கன்னா வாழ்வியல் பரிகாரம் இருக்கு, உணவு சம்பந்தப்பட்ட பரிகாரம். இந்த உணவை சாப்பிடும் போது இந்த கிரகம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆக்டிவிட்டி ஆகுங்கிறாங்க.
நம்ம உடம்புல ஒன்பது நவக்கிரக கோள்கள் இயங்குதுங்க. அதுல எந்த கிரகம் நமக்கு யோகமான கிரகமோ அந்த யோகமான காலம் வரும்போது யோகமான பலனை பாக்குறாங்க. எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீனமான காலம் வரும்போது அந்த பலவீனத்தை பாக்குறாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ நான் சொல்லுவேன், ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஏன் ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்கிறீங்க, ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கன்னு சொல்லி நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். ஏன்னா சில பேர் ஃபுல்லா வாழ்நாள் பலனா இதை எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொடுக்கக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா மேட்ச் ஆகி வருதுங்கிறாங்க. இதையும் தாண்டி உங்க ஜாதகத்துல உங்க நட்சத்திர பிரகாரம் திசாபுத்தி தாங்க ஃபர்ஸ்ட் பேசுவோம். திசாபுத்தி உனக்கு இத்தனை வயசு வரும்போது நீ இதை தாண்டி வருவ, இந்த பிரச்சனையை தாண்டி வருவ, உனக்கு இந்த வேலை கிடைக்கும், இந்த தொழில் இருக்கும், இந்த உத்தியோகத்துல போவே, உனக்கு இது சம்பந்தப்பட்ட கிரகம் உனக்கு நல்லா இருக்கு, இதுல நீங்க சிறந்து விளங்குவேன்னு எதை சொல்லுவாங்க? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சு திசாபுத்தியை வச்சுதான் கம்பேர் பண்ணி தான் சொல்லுவாங்க. இப்ப நம்ம புத்தாண்டு பலன் பாக்குறோம்னா உங்க தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்த்து என்ன நல்ல ஒரு திசைக்குள்ள கிரகம் திசாபதி நடத்தான் பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க துல்லியமா வரும். அதனாலதான் எல்லா வீடியும் ஒரு பொது பலனா பாருங்கன்னு சொல்லி நான் எல்லா வீடியும் கண்டிப்பா கொடுத்துருப்பேன். ஏன்னா பொதுவா புத்தாண்டு பலனா எதை வச்சு மையமா வச்சு எடுப்பாங்க? மூன்று கிரகத்தை வச்சு மையமா எடுக்கணும். ராகு கேதோட சேர்த்து நாலு கிரகங்கள். நல்லா பாருங்க, குரு பகவான், சனி பகவான், ராகு கேது, நாலு கிரகத்தை மையமா வச்சுதான் அந்த பொது பலன் எடுப்பாங்க. இந்த வருஷம் இப்படிதான் இருக்கும்னு சொல்லி இந்த கிரகத்தை மையமா வச்சுதான் எடுக்க முடியும். ஏன்னா இந்த கிரகம் தான் அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகங்கள். எல்லாமே அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம் இந்த நான்கு கிரகம் மட்டும்தான். இதை வச்சுதான் இந்த வருஷத்துல இந்த கிரகத்துடைய தொடர்பு இருக்கு, இப்படி இருக்கு, அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை ஃபுல்லா நீங்க பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுயஜாத தசாபதியை பார்த்துக்கிட்டு பலனுங்க துல்லியமா வரும். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இந்த வருஷத்துல மகர ராசி எந்தெந்த கிரகம் எந்த இடத்துல இருக்குது அப்படி பார்க்கும்போது பார்த்தோம்னா ஒரு இரண்டாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல கும்ப ராசியில அடுத்து மூணாம் இடத்துல ராகு பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான். நல்லா பாருங்க, இதுல எல்லா கிரகமும் நல்லா இருக்குது. எந்த கிரகமே மகர ராசிக்கு பலவீனத்தை பலவீனம் உள்ள ஸ்தானத்துல கிடையாது. ஆறு எட்டு பன்னெண்டுல மறையில எல்லாமே நல்ல ஒரு ஸ்தான பலத்துல மகர ராசியில உட்கார்ந்துருக்கு. அதான் முதல் பாயிண்ட். ஒரு கெட்ட பாவத்துலதான் கெட்ட விஷயம் நடக்கும், நல்லா பாத்துக்கணும். நல்ல இடத்துல நடக்கும் போது இங்க நல்ல கிரகம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல வருமானத்துல போய் சனி பகவான் உட்காந்துருக்காரு, வெற்றியில போயிட்டு ராகு உட்காந்துருக்காரு. இந்த வருஷம் ஃபுல்லாவே வெற்றியில போட்டு ராகு உட்காந்துருக்காரு. அடுத்து பஞ்சமஸ்தானத்துல பூர்வ பூர்வ புண்ணியத்துல போயிட்டு குரு உட்காந்துருக்காரு. பஞ்சமஸ்தானம் பூர்வ புண்ணியம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆசை, அந்த இடத்துல போய் குரு உட்காந்துருக்காரு.
அடுத்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல நல்ல ஞான கிரகமான கேது உட்கார்ந்துருக்காரு. அவ்வளவுதான். இங்க கெட்ட இடத்துல இந்த கிரகங்கள் இல்லை. இந்த வருஷம் குரோதி தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்கு பொறுத்தவரை நல்ல ஒரு டைமிங் இருக்குது. கரெக்டா பிளான் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். கரெக்டா பிளான் பண்ணி நம்ம செட்டில் பண்ணி கரெக்டா ஒரு விஷயத்துல இறங்கணும்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரையும் தமிழ் புத்தாண்டு நான் கெட்ட பலனை சொல்ல மாட்டேன். நூத்துக்கு நூறு பர்சன்ட் நல்ல பலனை மட்டும் தான் சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி எடுத்து பார்த்தோம்னா அவங்களுடைய பலனே வேற வேற லெவல்ல இருந்தாங்க. நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனைகள் மகர ராசிக்கார கேட்டு பாருங்க. கண்டிப்பாக ஒரு இஷ்யூ பிரச்சனை கண்டிப்பா இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி உள்ள வருஷத்தை நான் சொல்றேன். இதுக்கு முன்னாடி சோபகிருத வருஷத்தை எடுத்து பாத்துக்குங்க. நான் சொன்ன விஷயத்துல நிறைய பேர் மகர ராசி என்பதற்கு இந்த விஷயம் அப்படியே இருக்கும். நிறைய அலைச்சல், மன உளைச்சல், நிறைய விரைய செலவுகள், உடல் சம்பந்தப்பட்ட தாக்கங்கள், மருத்துவ செலவுகள் பண்ணவங்க பல பேர், மருத்துவமனைக்கு போனவங்க பல பேர். இடத்துல பூமியில பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல கலகம் வந்துச்சான்னு கேட்டு பாருங்க. ஆமாம் பாரு. அம்மாவுடைய உடலோ இல்ல வீட்டு கட்டி கட்ட முடியாம ஒரு பகையோ, இல்ல வீட்டு லோன் எடுத்து ஒரு சில பேர் கடன் கட்ட முடியாத லோன் பிரச்சனையோ நிறைய பேருக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். ஏன் தொழில்ல எதிர்பார்த்ததளவு பல தொழில் பண்ணியிருப்பாரு. நிரந்தரமா ஒரு தொழிலை பண்ணிருக்க மாட்டார். இதுக்கு முன்னாடி உள்ள வருஷத்துல எடுத்து பாருங்க, கண்டிப்பா இருந்திருக்கும். எதிர்பார்த்த அளவுக்கு சிறப்பான பலனை பார்த்திருக்க மாட்டார். தொழில் ரீதியில படிக்கக்கூடிய மாணவ மாணவியும் சோம்பேறியா இருந்திருப்பாங்க. படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை, எதிர்பார்த்த மதிப்பெண்கள் இருந்திருக்காது. இதுக்கு முன்னாடி எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாமே நான் சொன்ன விஷயம் எல்லாமே பாருங்க. நாலுல ராகு அப்படியே விரைய செலவு கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாரு. நாலுல ராகு இங்கிட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்துல கேது, நிரந்தர தொழில் இல்லை, ஒரு மனக்குழப்பம், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவ பிரச்சனை, இது எல்லாமே இருந்துச்சா மட்டும் கேட்டு பாருங்களேன். மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக ஆமான்னு சொல்லுவாங்க. குடும்பத்துல ஒரு சரியான ஒரு நிம்மதி இல்லைங்க, நிம்மதியான ஒரு வாழ்க்கைய பார்க்கலங்க, கரெக்டா சொல்லுவாங்க. இப்ப என்னன்னா இவருக்கு ஏழரை சனி முடிஞ்சு, ஏழரை சனில அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு, ஆறு வருஷம் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. இது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாம் இடத்துல இது பாத சனி. இப்ப நடக்கிறது பாத சனி சொல்லுவாங்க. ரெண்டாம் பாத சனி இருந்தா பாத சனி அப்படிம்பாங்க. அப்ப சனி பகவான் என்னைய பொறுத்தவரையும் உங்களுக்கு நல்ல பலனை மட்டும் தான் கொடுப்பாரு. ஏன் இதை பாயிண்ட் நான் ஃபர்ஸ்ட் சொல்றேன்னா, சனி பகவான் நம்ம நிக்கக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். நல்லா பாத்துக்கணும். இந்த வருஷம் ஃபுல்லாவே சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. புரட்டாதி நட்சத்திரம் அப்படியே பின்னோக்கி ரிவர்ஸ்ல வந்துட்டு சதய நட்சத்திரம் வந்து தொட்டுட்டு மறுபடியும் புரட்டாதி நட்சத்திரம் போயிடுவாரு.
அப்ப புரட்டாதி சதய நட்சத்திரம், இது ரெண்டு நட்சத்திரத்துல மட்டும்தான் போவார். புரட்டாதி நட்சத்திரங்கிறது குருவுடைய நட்சத்திரம். நல்லா பாத்துக்கணும். மகர ராசிக்கு குருவுடைய நட்சத்திரம். அந்த குரு உங்களுக்கு பாருங்க ஐந்தாம் பாவத்துல பூர்வ புண்ணியத்துல போய் உட்காந்துக்கிட்டாரு. நான் உன் ஆசையெல்லாம் என்ன மனசுல ஆசை வச்சிருக்கேன் அது எல்லாமே நான் ஒரு பூர்த்தி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பலமா உட்கார்ந்து உங்க ராசியை ஒன்பதாம் பார்வையா பாக்குறாரு. இவ்வளவுதான் விஷயம். உங்க ராசிய ஒன்பதாம் பார்வையா கொடுக்குறாரு பாருங்க. ஐந்தாம் பார்வை ஒன்பதாம் பார்வை, சிறப்பு பார்வை, பட்டைய கிளப்பக்கூடிய பார்வை. குரு இருக்கிற இடத்தை விட பாக்குற இடத்துக்கு பலங்க. அப்ப இப்ப கெட்ட பலனை சொல்ல முடியுமா மகரத்துக்கு? எது வந்தாலும் சரி, ஏதோ ஒரு தெய்வ ரூபத்துல எனக்கு நல்லது நடந்துச்சியான்னு சொல்லுவாரு வாயை திறந்து. இந்த வருஷம் ஃபுல்லாவே ஏதோ எனக்கு ஒரு விஷயத்துல நல்ல விஷயம் நடந்திருக்குயா வாழ்க்கையில, இனிமே நடக்க போதியா அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துருவாரு. அவ்வளவுதான். இதுதான் மகரம் இந்த வருஷம். இப்ப மகரத்துல பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க? பயங்கரமா இருக்கும். என்ன நினைச்சு வராங்களாலும் சரி, எல்லாமே பயங்கரமான வெற்றி தான். தோல்விக்கு இடம் கொடுக்கவே கூடாது மகரத்துல பிறந்துட்டாவே. இனிமே தோல்விக்கு நீங்க இறங்கி போக கூடாது. நான் வெற்றி ஸ்டெப்பை தான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். மகர ராசிக்காரங்க இனிமேல் நல்லா சூதானமா இருந்து தைரியமா நிக்கக்கூடிய நேரம் வருது, அதை ஏற்படுத்திக்கோங்க. அவ்வளவுதான். நீங்க போகக்கூடிய பாதையெல்லாம் என்ன பாதை? வெற்றி பாதையா மலரணும் இனி வரக்கூடிய காலம். என்னுடைய முதல் பலன் மகர ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் நிக்கக்கூடிய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? புரட்டாதி நட்சத்திரத்துல போறாரு. எடுத்த முதல் பலனை அஞ்சாம் இடத்துல குரு உட்காந்துட்டாரு. ரெண்டு பதினொன்னு நல்லா பாருங்க, ரெண்டு பதினொன்னு லாபத்தை அள்ளி கொடுத்துருவார். வருமானத்துல சனி பகவான், பஞ்சமாதிபதி சாரத்துல குரு பகவான். நல்லா பாருங்க, சனி பகவான் குருவோட சாரத்துல இருந்து குரு நேரம் உங்களை பாக்குறாரு. பயங்கரமான யோகம். இந்த டைமிங் பயங்கரமா அடிக்கலாம். வருமானம் ஒரு பவுனு தங்கமாச்சும் வாங்குவாரு பாருங்க. என்னங்க பாத சனி நடக்குது, ஏழரை சனி நடக்குது, இப்ப போய் இவர் தங்கம் வாங்குவாருங்கிறீங்க. அவர் குருவோட சாரத்துல போறதுனால அந்த குரு உங்க ராசியை பாக்குறனால தங்கமோ பொண்ணோ பொருளோ நகையோ நீங்க வாங்க போறீங்க. இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாதுங்க. கரெக்டா அடிக்கலாம். பிளானிங் பண்ணி பிளான் பண்ணி அடிச்சா ஒவ்வொரு அடியும் தரமான அடியா இருக்கும் மகரத்துக்கு. அப்ப பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ், இது அடுத்த பாயிண்ட் சொல்றேன். ரியல் எஸ்டேட் பிசினஸ், அடுத்து வட்டி தொழில், குடுக்கல் வாங்கல் பிசினஸ், இது ரெண்டு பிசினஸும் டாப்ல நிற்கும். எதிர்பாராத ஒரு யோகம் கண்டிப்பா இருக்குது. நீங்க பண்ண என்னென்ன ஒரு பலவீனத்தை பாத்தீங்களா வாழ்க்கையில, என்னென்ன பார்க்கணுமோ, மனைவி கிட்ட பிரச்சனை, கணவர்கிட்ட பிரச்சனை, திருமண வாழ்க்கையே சரியில்லை ராஜா, இந்த பிரச்சனை எல்லாம் முற்றுப்புள்ளி வைப்பாரு பாருங்க. இப்ப எதிர்பார்த்ததை விட வாழ்ந்து காட்டக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. வேலை உத்தியோகம், நிரந்தரமான வேலை உத்தியோகம், சூப்பரான வேலை கிடைக்கும். இப்ப எதிர்பார்த்த விட டாப்பான வேலையை கொடுப்பாரு. இப்ப இப்ப வேலை உத்தியோகம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். ஆறாம் வீட்டு அதிபதி யாரு? புதன் பகவான். எப்படி பார்த்தாலும் புதன் அங்க யோகத்தை மட்டும் தான் கொடுப்பாரு. ராகு நிக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி, சனியுடைய கால்கள் நிக்கிறார், வெற்றி ஸ்தானத்துல நிக்கிறார். அப்ப வேலை உத்தியோகம் சிறு இடமாற்றம் நிறைய பேருக்கு வந்துடும். எதிர்பார்த்த வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷமான ப்ரொமோஷனான வேலை, வெளிநாடு வெளியூர்ல வேலை பாக்குறீங்களா, இப்ப கொடுப்பாரு பாருங்க வேலை உத்தியோகத்துல மாற்றம். ஏன்னா குரு போகக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், எட்டாம் வீட்டு அதிபதி சாரத்தை வாக்க. அப்ப எட்டாம் இடத்த அவரு எட்டாம் இடத்து சாரத்துல போயிட்டாருன்னா ஒரு இடத்த மாத்த வச்சிருவாரு. அப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்களுக்கு ஒரு சிறு இடமாற்றம் வருது. இங்கே வேலை பார்க்குற நம்பருக்கு வெளியூர் போய் வேலை பார்க்கறாப்புல ஒரு அமைப்பு வந்துரும். அப்ப வேலை உத்தியோகம் எப்படி இருக்கும்? நிரந்தரமா நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறாங்க வேலை உத்தியோகத்துல. ஒரு சில பேருக்கு வெளியில மாறிதான் ஆகணும். இது நூத்துக்கு நூறு பர்சன்ட் மகரத்துக்கு வெளியில வேலை கிடைக்கிறது நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அப்ப வேலை உத்தியோகமும் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் நான் சொல்ல கிடையாது. சொந்தமா தொழில் பண்ணலாமா வேண்டாமா? தாராளமா பண்ணுங்க. தொழில்ல நல்ல லாபம் இருக்கும். ரெண்டாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்த அவரு பத்தாம் பார்வையா கொடுக்குறாரு சனி பகவான். அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. சனி பகவானுக்கு மூணு பத்தும் சிறப்பு பார்வைங்க. அழகா இருக்கும் அந்த பார்வைக்கு பலன் சூப்பரா இருக்கும். சனி பகவானே ரெண்டாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தை பாக்குறாருன்னா இங்க தொழில பிச்சு வாங்கலாம். ஜாதகத்துல தசா புத்தி நல்லா இருந்துட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. புதுசா தொழில் பண்றவங்க சொல்றேன், நல்லா சூப்பரான டைம் வேலை செய்யும். படிப்பு கல்வி மாணவ மாணவிகளுக்கு கெட்ட விஷயமே நான் சொல்ல கிடையாது. கல்வியில எதிர்பார்த்ததை விட டாப்பா அந்த வருஷம் ஃபுல்லாவே உங்களுக்கு சூப்பரா இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு. நீங்க எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரிங்க, படிப்பு கல்வி எல்லாமே கெட்ட பலன் கிடையாது. ஞானக்காரன் குருவுடைய கால்களை போறாருங்க சனி பகவான், அவ்வளவுதாங்க. ஒன்பதாம் இடத்துல கேது, அறிவு குருகள் ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது நிக்கிறாரு. ஏழாம் வீட்டதிபதி சாரத்தை வாங்கி அஸ்தனத்துல தான் ஃபுல்லா தான் போவாரு. யாரு? கேது பகவான். அடுத்து முயற்சி வெற்றி ஸ்தானத்துல யார்? ராகு நிக்கிறார். அவர் நிற்கிற நட்சத்திரம் சனி பகவான் நட்சத்திரம். அப்ப படிப்பு கல்வியை நூத்துக்கு நூறு மார்க் போட்டுறணும். நீ எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரும். மாணவ மாணவி சொல்றேன், வெளிநாட்டுல படிக்கிற சரி, இங்க படிக்கக்கூடிய மாணவ மாணவிக்கும் சரி, கல்விகள் சூப்பரா இருக்கும் இந்த வருஷம் மகரத்துக்கு. அடுத்து வீடு, இடம், பூமி. வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்குற யோகம் இருக்கா இல்லையா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இடம் வாங்குமோ பூமியை நீங்க வாங்குற யோகம் உங்களுக்கு இருக்குது. அற்புதமான டைமிங் வேலை செய்யும். ஏன்னா இப்ப இந்த வருஷத்துல இடையிலே பாருங்க, செவ்வாய் சனி கிராஷ் பண்ணி தான் போறாரு. அப்ப வீடோ இடமோ பூமியோ வம்போ வழக்கோ பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, அந்த பிரச்சனை சரி பண்ணி கொடுத்துருவாரு. திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருந்துச்சு அதையும் சரி பண்ணி கொடுப்பாரு. அப்ப வீடு இடம் பூமி வாங்குற யோகம் உங்களுக்கு இருக்குது. பூர்வீகத்துல போய் செட்டில் ஆகலாம், அப்பாவுடைய சொத்து கிடைக்கலாம். ஏன்னா ஒரு ஒன்பதாம் பறவை உங்க ராசியை பாக்குறாரு. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், வீடு, இடம், பூமி, இது எல்லாமே வாங்குற யோகம் சூப்பரான நேரம் பாத்துங்க.
ஆடம்பர காரு, நான் கார் வாங்க போறேன், பைக் வாங்க போறேன், இந்த சிந்தனை இந்த வருஷத்துல முடியுமா முடியாதா? கண்டிப்பா முடியும். உங்களால முயற்சி எடுத்தால் உங்க பக்கம் வெற்றி கிடைக்கும் இந்த வருஷத்துல. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு ஒரு போட்டி போராட்டமா இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த போட்டி போராட்டம் நம்ம இருக்காது. திருமண வாழ்க்கை சந்தோஷமா சுகபோகமா சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையுமே திருமண வாழ்க்கையிலுமே இருக்காது. எவ்வளவு ஒரு பிரச்சனையுமே வராது திருமண வாழ்க்கையில. நல்லா சந்தோஷமா சுகபோகமா வரும். ஏன்னா குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிருங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் குழந்தை இல்லாத நபர்கள் எல்லாமே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த வருஷம் ஃபுல்லாவே. ஏன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னா அஞ்சாம் இடத்துல குரு இருந்து உங்க ராசி ஒன்பதாம் இடத்துல அவர் பாக்குறனால குழந்தைய கொடுத்துருவார். உடனே திருமணம் பண்ணா உடனே குழந்தை பாக்கியம். மகரத்துல இந்த வருஷம் ஃபுல்லாவே சொல்றேன். காதல் திருமணம் சக்சஸ், இரண்டாவது திருமணம் சக்சஸ். அதே மாதிரி திருமண வாழ்க்கை எந்த ஒரு தடையும் இருக்காது. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. அதே மாதிரி அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல அனுகூலமா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் எல்லாருமே எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கு பாத்துக்கோங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ரிசல்ட் கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த நேரம் பாத்துக்கோங்க. அரசாங்கம் அரசியல்வாதிகள்லாம் நல்ல ஒரு டைமிங் இருக்கு, அதை பயன்படுத்திக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாட்ரி யோகம். நம்ம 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 ஜாதகத்தை பார்த்துருக்க அந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகம் உங்களுக்கு டெஃபரெண்டா இருக்குது. கரெக்டா பயன்படுத்தா கரெக்டா ஜெயிச்சிடலாம் லாட்ரி யோகத்துல. பெருங்கொண்ட பணம் இன்கம் உங்களுக்கு வரும் பாருங்க இந்த காலகட்டத்துல. ஏன் வரும்னா பதினோராம் வீட்டு இடத்த சனி பகவான் ரெண்டாம் இடத்துல பத்தாம் பார்வையை சிறப்பு பார்வையை கொடுக்குறாரு. அப்ப கண்டிப்பாக அது குருவும் சேர்ந்து பதினோராம் இடத்தை பாக்குறாரு. அப்ப பெருங்கொண்ட லாபம், உழைப்பு இல்லாத வருமானம் ஐந்தாம் பாவம் ஐந்தாம் இடத்துல குரு இருந்து பதினோராம் இடத்தை பார்த்து சனி பகவானும் சேர்ந்து பார்த்து அங்கே லாபத்தை இன்க்ரீஸ் பண்றாங்க. பயங்கரமான யோகம் லாட்ரி யோகம். வெளிநாட்டுல வசிக்கும் போது அதலாண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதக முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்களுக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் சூப்பரா இருக்கு. பெண்கள் எல்லா விஷயத்தையும் சாதிப்பாங்க. எந்த விஷயத்தாலும் பெண்களுக்கு நிறைய வெற்றிகள் தான் வருது. இந்த எந்த ஒரு தோல்வியுமே பெண்களுக்கு கண்டிப்பா காட்டல. அதே மாதிரி விவசாய பணிகள், தொழில்கள் எல்லாமே நல்லா இருக்கு. Share marketing business, commission business, மெயினா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இது எல்லாமே நல்ல லாபங்கள் இருக்குது இந்த காலகட்டம். கம்ப்யூட்டர், எழுத்து கணிதம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம நட்சத்திர பலன்குள்ள போவோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியமா இருங்க. எது வந்தாலும் சரி தன்னம்பிக்கை விடாது, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி தானே. குருவே உங்களுடைய நட்சத்திரத்துல சாரத்துல தான் போறார், கார்த்திகத்துல தான் போறார். அப்ப உங்களுக்கு இடமாற்றம் கண்டிப்பா இருக்குது. வேலை உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே பண்ணிக்கலாம். வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் இந்த வருஷத்துல. வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளும் படிப்பு கல்வி சூப்பரா வரும். ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை இந்த வருஷத்துல பார்ப்பீங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க, திருவோணத்துல பிறந்தவங்க சூப்பரான நேரம். அன்பை மட்டும் காட்டக்கூடிய நபர்கள், குடும்பத்துக்காக எதையுமே இழக்கக்கூடிய நபர்கள். நீங்க தான் குடும்பத்தை தாய் மாதிரி தந்தை மாதிரி இருந்து சுமப்பீங்க. எடுத்து பாருங்க. உங்களுக்கு இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, கணவனை ஒற்றுமை எல்லாமே இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க போறீங்க. திருவோணத்துல பிறந்த நேரம் இனிமே பொன்னான நேரமா வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி இனிமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றி தான். தோல்விக்கு வேலையே கிடையாது. திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு நல்ல டைமிங் வேலை செய்யும்.
அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப தைரியமானவங்க, தைரியத்தை விட மாட்டாங்க. வாழ்க்கையில நிறைய ஒருத்தர் துன்ப துன்பமா பார்த்தாங்க. இப்ப உடம்பு ரீதியா ஒரு பாதிப்பை பார்த்திருப்பீங்க. வருமானம், குடும்பம், நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் இதுல பிரச்சனை, கூட்டுத்தொழில பிரச்சனை, தொழில பிரச்சனை எல்லாமே சரியா இல்லை. இனிமே நல்லா இருக்கும் உங்களுக்கு. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வெளிநாடு போறது, வெளியூர் போகிறது, சொந்த தொழில லாபத்தை பார்க்கறது எல்லாமே உங்களுக்கு யோகமா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வந்து அமையுது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையா அமையும். மெயினா கட்டிட தொழில வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சம்பந்தமான துறையில வேலை பார்க்குறவங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இது எல்லாமே லாபத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன், குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு மகத்தான ஒரு புத்தாண்டாக அமைகிறது.